ஒரு விதை இரண்டு வாழ்க்கை. ஒரே கிராமத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணா மற்றும் முரளி. இருவரும் ஒரே பள்ளியில் படித்தார்கள். ஒரே வகுப்பு, ஒரே பஸ், ஒரே நிலை குடும்பம் என எல்லாமே ஒன்றாக அமைந்தது. ஆனால் அவர்களின் வாழ்க்கை பாதை சற்று மாறியது. அது எவ்வாறு என்று காண்போம். பள்ளி முடிந்து கிருஷ்ணா மிகவும் முயற்சி செய்து படிக்கத் தொடங்கினான். இரவில் தூக்கம் வரவில்லை. அவனது கையிலோ எப்பொழுதும் புத்தகம் இருந்தது. எனது குடும்ப நிலையை மாற்ற வேண்டும், நான் பெரியவன் ஆக வேண்டும், இதுதான் அவனது சிந்தனை. ஆனால் முரளியோ, எனது வாழ்க்கை இப்படித்தான் போக வேண்டும், கவர்மெண்ட் ஜாப் கிடைத்தால் போதும் என ஓடிக்கொண்டே இருந்தான். நண்பர்களுடன் மொக்கையடிக்க, விளையாட என நேரம் போனது. காலம் சென்றது. 10 ஆண்டுகள் கழிந்த பிறகு கிருஷ்ணா ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் மேனேஜர். சொந்த வீடு, கார், பெற்றோருக்கான நல்ல வாழ்க்கை என அவனது வாழ்க்கை நன்றாக இருந்தது. ஒரு நாள் கிருஷ்ணா தான் பிறந்து வளர்ந்த கிராமத்திற்கு வருகின்றார். பழைய நண்பர்களை பார்க்க செல்கின்றார். அங்கே முரளியும் இருக்கின்றான். ஒரு சிறிய கடையில் வேலை பார்த்து கொண்டு அவர்கள் இருவரும் பேச ஆரம்பித்தார்கள். முரளி, நீ இவ்வளவு பெரியவனா, இதெல்லாம் எப்படி நடந்தது என கேட்கின்றான். அதற்கு கிருஷ்ணா, நாம் இருவரும் ஒரே பள்ளியில் படித்தோம், ஒரே வகுப்பு, ஒரே பஸ், ஒரே நிலை குடும்பம் என வளர்ந்தோம். ஆனால் நான் முயற்சி செய்து படிக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கூட வீணடிக்காமல் எனது கடமையை நோக்கி ஓடினேன். அதுதான் எனது இந்த நிலைக்கு காரணம். நான் முயற்சிக்க ஆரம்பித்தேன், நீ காத்திருந்தாய், அதுதான் வித்தியாசம். முரளி மௌனமானான். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, எல்லோருக்கும் ஒரே வாய்ப்புதான். ஆனால் நம் முயற்சிதான் அதை வெற்றி பெற செய்கிறது. நமது வாழ்க்கையை மாற்ற நாம் தான் காரணமாக இருக்கின்றோம். இந்த கதையிலிருந்து நாம் நினைவு கொள்ள வேண்டியது, விதி எழுதப்படவில்லை, அதை நாம் எழுதுகின்றோம்.